பள்ளி, கல்லூரி மற்றும் கிராமங்களில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் போதைப் பொருட்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ளது என முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு கோவையில் பேட்டி. போதைப் பொருள் தடுப்பு குறித்தும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கும் வகையில் அனைத்துக்கும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மினி மாரத்தான் ஓட்டப்பந்தயம். மினி மாரத்தான் ஓட்டப்பந்தயத்தை முன்னாள் தமிழக காவல்துறை தலைமை இயக்குநர் சைலேந்திர பாபு கொடியசைத்து துவக்கி வைத்தார். கோவை கணபதி அடுத்த மணியக்காரம்பாளையம் பகுதியில் சி எம் எஸ் வித்யா மந்திர் பள்ளி உள்ளது. இந்த பள்ளி வளாகத்தில் இன்று தமிழகத்தில் போதைப் பொருட்கள் தடுப்பு குறித்தும் பெண் குழந்தைகளுக்கான எதிரான குற்றங்களை தடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இரண்டாவது ஆண்டு C M S mini marathon ஓட்டம் நடைபெற்றது. இரண்டு கிலோமீட்டர், ஐந்து கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர் என மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற இந்த ஓட்டப்பந்தயத்தில் சிறப்பு விருந்தினராக தமிழக முன்னாள் தமிழக காவல்துறை தலைமை இயக்குநர் சைலேந்திர பாபு கொடியசைத்து துவக்கி வைத்து அவரும் கலந்து கொண்டார். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சைலேந்திர பாபு கூறியதாவது: தமிழகத்தில் கஞ்சா வேட்டை என்ற ஆபரேஷன் திட்டத்தை துவங்கி கஞ்சா விற்பனையில் ஈடுபடும் குற்றவாளிகள் சொத்துக்கள் பறிமுதல் செய்தோம். இதில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களின் சொத்துக்கள் முடக்கப்பட்டது. இதனால் குற்றங்கள் குறைந்தது. இதேபோன்று குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுக்க அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளில் மாணவ மாணவியர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகின்றது. மேலும் இதற்காக கோவையில் இது மாதிரியான விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டப்பந்தயம் நடத்துவது அனைவருக்கும் விழிப்புணர்வு ஏற்படும் எனவும், மேலும் இன்றைய குழந்தைகள் ஓடுவதற்கு தயாராக இல்லை, இது அவர்களின் உடல் வளர்ச்சி மற்றும் மன வளர்ச்சி உள்ளிட்ட பல்வேறு இடையூறுகளுக்கு விதையாக இருந்து வருகின்றது. குழந்தைகள் மினிமம் ஐந்து கிலோமீட்டர் தூரம் ஓட வேண்டும். அதற்கு இது மாதிரியான ஓட்டப் போட்டிகளை அனைத்து பள்ளிகளும் நடத்த முன்வர வேண்டும் என்று இவ்வாறு தெரிவித்தார்.
Coimbatore city C M S Vidya Mandir இன்னைக்கு சண்டே ஒரு மினி மேரத்தான் நடத்துகிறாங்க. Five kilometres running, ten kilometres running எல்லாமே பெரும்பாலும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல காஸ், ஒரு முக்கியமான காரணத்துக்காக இந்த மினி மேரத்தான் இங்கே நடக்குது. ட்ரக் அபியூஸ், இந்த போதைப் பொருட்களை தடுக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணம். அதே மாதிரி குழந்தைகளுக்கு சைல்டு அபியூஸ், குழந்தைகளை வந்து தொல்லைகள் கொடுக்கறது, பல்வேறு விதமான தொல்லைகள் கொடுக்கறது, ரெண்டையும் கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற முறையில் இந்த மினி மேரத்தான் நடக்குது. ஏற்கனவே தமிழ்நாடு காவல்துறை தமிழ்நாட்டில் இந்த போதைப் பொருட்களுடைய பயன்பாடை குறைக்கணும், இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு நிறைய நடவடிக்கை எடுத்துக்கிறாங்க. ஆப்ரேஷன் கஞ்சா வேட்டை அது ஒன்று பண்ண சிறப்பாக பண்ணிகிட்டு இருந்தோம். அதர் ஸ்டேட்டில் இருந்து வரக்கூடிய போதைப் பொருட்களை தடுக்கிறதுக்கு பெரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. துறை இதுக்காக ஒரு புதிய துறை உருவாக்கப்பட்டது, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். இது ஒரு பக்கம் இருந்தாலும் டிமாண்ட், அதுக்கான தேவை வந்து டவுனில், கிராமங்களில் இல்லை பள்ளி கல்லூரிகளை குறைக்கணும், முழுசாக தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற முறையில் பெரிய அவேர்னஸ் கேம்பெயின் ஒன்று நடந்தது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே குழந்தைகளுக்கு உறுதிமொழி எடுத்து வச்சாங்க. நாங்கள் யாருமே இந்த மாதிரி போதையை பயன்படுத்த மாட்டோம் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழி எடுத்தோம். அந்த அடிப்படையில் இந்த அவேர்னஸ் சிஎம்எஸ் வித்யா மந்திர் நடத்தக்கூடிய இந்த விழிப்புணர்வு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கிறது. அவங்களுக்கு பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லை, நிறைய ஸ்கூல்ஸில் குழந்தைகளுக்கு பெரும்பாலும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸே ரொம்ப குறைவு. குழந்தைகள் வந்து ஓடுறது என்பது ரொம்ப அபூர்வமாக இருக்குது. ஓடுறது என்பது அடிப்படையான ஒரு உடற்பயிற்சி, இயற்கையிலே வரக்கூடிய ஒரு உடற்பயிற்சி. நமது உடம்பே வந்து ஓடினா தான் இயங்கும். Our body is hard wired to do physical exercise. அந்த சூழ்நிலையில் மரத்தான் ஓட வைக்கிறது. இப்போ ஸ்கூல்லே கூட என்டையர் ஸ்கூல் கரியர்லேயே ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஓடாத குழந்தைகளும் நிறைய இருக்கிறாங்க. ஆனால் எல்லா குழந்தைகளும் டே வாரத்துக்கு ஒரு முறையாவது அஞ்சு கிலோமீட்டர் ஓடணும். அப்போ தான் அவங்களுக்கு ஹாப்பினஸ் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், உடம்பு வளர்ச்சி அடையும், மன மகிழ்ச்சி ஏற்படும், மன நலம் இருக்கும், குழந்தைகளுக்கு படிக்கணுன்ற ஒரு ஆர்வம் கூட வரும். அப்போ தான் வரும். ஹாப்பியாக இருக்கிற பிள்ளைகளுக்கு தான் படிக்க முடியும். அப்போ ஹாப்பியாக இருக்கும்போது தான் படிக்கவும் முடியும். அப்படிங்கிற முறையில் இது எல்லா பள்ளிக்கூடங்களிலும் தமிழ்நாட்டில் ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு மேரத்தான் நடத்துனாங்கன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும்.
சார், இப்போ இந்த தமிழக காவல்துறையோட இந்த முன்னெடுப்பு, போதைப்பொருள் ஒழிப்பு முன்னெடுப்பு எந்த அளவுக்கு கை கொடுத்துருக்கு?
சரி, நம்ம வந்து போதை தடுப்பு முயற்சியை வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே ரொம்ப பெரிய அளவில் எடுத்தோம். ஆப்ரேஷன்.